வணக்கம் நேயர்களே, தமிழ் சினிமாவில் முன்னணி கலைஞர்களில் முக்கியமானவர்தான் டி ராஜேந்தர். இயக்குனர், நடிகர், பாடகர், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், பாடல் ஆசிரியர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர்தான் இவர். 1980ஆம் ஆண்டு வெளியான ஒருதலை ராகம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கல்லூரி மாணவர் கேரக்டரில் கேமியோவாக நடித்திருப்பார். இந்த படத்தை இயக்கியது இவர்தான் என்றும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இயக்குனர் பெயர் மாற்றப்பட்டது என்றும் இன்று வரை பேசப்பட்டு வருகின்றன. இந்த படத்தை தொடர்ந்து வசந்த அழைப்புகள், நெஞ்சில் ஒரு ராகம், ராகம் தேடும் பல்லவி உள்ளிட்ட படங்களை இயக்கி சிறிய கேரக்டரில் நடித்து வந்த டி ராஜேந்தர் 1983ஆம் ஆண்டு தாய் தயாரித்து இயக்கி நடித்த உயிருள்ள வரை உஷா என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக களமிறங்கினார். இந்த படத்தில் அவர் நடித்து ஜெயின் ஜெயபால் கேரக்டர் இன்று வரை பேசப்பட்டு வருகின்றன. இந்த படத்தை தொடர்ந்து தான் தயாரித்து இயக்கிய அனைத்து படங்களிலும் தானே ஹீரோவாக நடித்துள்ள டி ராஜேந்தர் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள் என பல பணிகளை மேற்கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட 19 படங்களை இயக்கியுள்ள டி ராஜேந்தர் ஒரு படத்தை தவிர மற்ற அனைத்து படங்களுக்கும் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இசையமைத்துள்ளார். 1987ஆம் ஆண்டு வெளியான ஒரு தாயின் சபதம் படம் டி ராஜேந்தரின் ரீமேக் செய்து இயக்கிய முதலும் கடைசியுமான படமாகும். இந்தியில் அனில் கபூர் நடிப்பில் 1985ஆம் ஆண்டு வெளியான மெரி ஜங் என்ற திரைப்படத்தின் ரீமேக் தான் ஒரு தாயின் சபதம். சிறு வயதில் பொய்யான குற்றச்சாட்டுக்கான மரண தண்டனை பெற்ற அப்பா திடீரென காணாமல் போன இறந்துவிட்டதாக நினைக்கும் ராஜ்குமார் என்று சிறுவன் தனது தங்கையுடன் அனாதையாக நிற்க அவர்களை ஒரு வழக்கறிஞர் தத்தெடுத்து வளர்க்கிறார். அதன் பிறகு வளர்ந்து வரும் வழக்கறிஞராக மாறும் ராஜ்குமார் தனது தந்தை மரணம் மற்றும் தாயை பற்றி தெரிந்து கொண்டு சட்டத்தின்படி எப்படி பழி வாங்குவார் என்றுதான் இந்த படத்தின் கதையாக உள்ளது. ராஜ்குமார் என்ற வழக்கறிஞர் கேரக்டரில் டி ராஜேந்தர், அவரது அம்மாவாக ஸ்ரீ வித்யா நடித்திருந்த இந்த படத்தில் ஜெயசங்கர், எஸ் எஸ் சந்திரன், நிழல்கள் ரவி, ஷாருகான், பப்ளு, பிருத்திவிராஜி உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். நடிகர் சிம்பு மற்றும் அவரது சகோதரி இலக்கியா ஆகியோர் இந்த படத்தில் 2 பாடல்களுக்கு நடனமாடியிருப்பார்கள். படத்தை தயாரித்து இயக்கிய டி.ஆர். இசை மற்றும் ஒளிப்பதிவு பணிகளை செய்துள்ளார். இந்த படத்தில் இடம்பெற்ற எனது கானம் என்ற பாடலும் சொல்லாமத்தானே ஏ மனசு தவிக்குது மனசு தவிக்குது என்ற பாடலும் ராக்கோழி கூவையில என்ற பாடலும் அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை என்ற பாடல் உள்ளிட்ட பாடல்கள் இன்று வரை ரசிகர்கள் ஃபேவரட் பாடலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த படத்தின் அனைத்து பாடல்களையும் டி ராஜேந்திரே எழுதியிருப்பார், குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்னி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.